Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான சிம்பிளான நம்ம தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். அது Lunch box Recipe கூட நம்ம செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்கிறதுன்னு தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இன்றைக்கி நம்ம வந்து ஒன் பாட் ரைஸாக தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளுங்க. வீட்டில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எதுவுமே இல்லைனாலும் இந்த தக்காளி சாதத்தை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ குக்கரில் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம சோம்பு சேர்த்துக்கிறோம். சோம்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி என் பையனுக்கு ஸ்கூல் ஸ்கூலுக்கு லஞ்ச் கட்டுறதுனால கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணுங்கிற அளவு நீங்கள் இன்க்ரீ அளவை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வேகிற டைமில் நான் வந்து ஒரு மசாலா பவுடர் ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஜாரில் வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன சைஸ் பட்டை வந்து நான் உடச்சி போட்டிருக்கேன். இது கூடவே மூணு கிராம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ஏன் நம்ம அரைக்கிறோம்னா, இதெல்லாம் பசங்க வந்து சாப்பிட முடியாது, முழுங்கவும் முடியாது, எடுத்து தனியாக போட்டுருவாங்க. அதோட சத்தும் நம்ம உடம்புல சேராது. இதை நம்ம அரைச்சி சேர்த்துட்டோன்னா சாப்பாடில் வந்து அது இறங்கிரும். அந்த சத்துக்களும் ஈஸியாக குழந்தைங்களுக்கு சேர்ந்துரும். அதுக்காக தான் நம்ம இதை அரைக்கிறது. அரைச்சி போட்டோன்னா சாதமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவராகவும் இருக்கும். இப்போ அந்த பவுடரை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எங்கிட்ட இன்றைக்கி புதினா கொத்தமல்லி எதுவும் கிடையாது. அதனால் நான் ப்ளெயினாக தான் செ செஞ்சு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் முழுசாக சேர்க்குறனா கூட சேர்த்துக்கோங்க. நான் அரைச்சி சேர்த்துட்டோன்னா நமக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நல்லா மசாலாவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ அந்த அரைச்ச தக்காளியை நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி வதங்குற டைமே நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். இது ரொம்ப காரம் இருக்காது. ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா வேறு நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ காரம் நம்ம கம்மியாக போடுறது நல்லது தான். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கறி மசாலா பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கறி மசாலா பவுடர் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும்னா ஒன்றும் கட்டாயம் கிடையாது. இந்த மசாலா பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை தான் முதல்ல சேர்ப்பாங்க, நான் கடைசியாக நான் சேர்த்துட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். அந் அதுக்கு வந்து சரியான அளவு வந்து ரெண்டு கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்பவும் ட்ரையாக இருந்தால் மதியம் சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் குறைவாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக தண்ணி அரை கப் கூட சேர்த்துருக்கேன். அதனால் ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அந்த சாதத்துக்கு தேவையான உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி தான். நீங்கள் வந்து பாஸ்மதியில் கூட செஞ்சுக்கலாம், இல்லாட்டி சீரக சம்பாவில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ அந்த அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நீங்கள் வந்து பாஸ்மதிலையும் செய்யலாம், இல்லை சாப்பாடு அரிசிலையும் செய்யலாம். எல்லாத்தையும் விட சாப்பாடு அரிசி செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தன் நல்லா அரிசி போட்டதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துடலாம். ரைஸ் சூப்பராக வெந்துடும். இப்போ குக்கர் மூணு விசில் அடிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த ப்ரெஷர் போட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, நமக்கு சூப்பராக ரைஸ் வந்திருக்கு. ரொம்பவும் குழையலை, ரொம்பவும் உதிரியாகவும் இல்லை, கரெக்டான பதத்தில் நமக்கு வந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி செஞ்சால் தான் நமக்கு மதியம் வந்து ரைஸ் வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ட்ரையாக பண்ணிட்டோன்னா நல்லா இருக்காது. இப்போ புதினா கொத்தமல்லி இல்லாமல் சூப்பரான நம்ம தக்காளி சாதம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாதத்தோட நீங்கள் வந்து பாயில்டு எக் வச்சு சாப்பிட்லாம், ரைத்தா வச்சு சாப்பிட்லாம். Even C chicken sixty five ரொம்ப பெஸ்ட்டான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.